தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி தூத்துக்குடி திருச்செந்தூர் நகராட்சி பகுதியில் உள்ள அமளி நகரில் நெடுங் மக்கள் நெடுங்காலமாக மீனவர்களின் பிரச்சனையான தூண்டில் வளைவு பாலத்தை தூண்டில் வளைவு வேண்டுமென்று அந்த மக்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள் ஆண்டாண்டு காலமாக கோரிக்கை வைத்திருந்தார்கள் அது இப்பொழுது ரெண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது எப்படி நிறைவேற்றப்பட்டது என்றால் அவங்க கேட்டது மீனவ மக்கள் கேட்டது தூண்டில் வளைவு அவங்க கேட்டது தூண்டில் வளைவு ஆனால் இவங்க போட்டுருக்கே தூண்டில் பாலம் அந்த தூண்டில் பாலத்தை போட்டதுனால அந்த ஃபைபர் பைபர் படகுலாம் அது நொறுங்கிடும் அந்த அந்த அலை அழுத்தத்தினால் கடல் அழுத்தத்தினால் அதெல்லாம் அடித்து அங்கங்கேயும் அடித்து அது நொறுங்கிடும் அந்த தூண்டில் வளை வளைவை முறையாக போடுறதுனால இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அந்த நகர் மீனவர்களுக்கு கஷ்டப்படுறாங்க ஒரு இரநூத்தம்பது அது என்ன ப படகு பைபர் படகு இரநூத்தம்பது பைபர் படகு இருக்குது ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது வீடு இருக்குது மூவாயிரம் மக்கள் இருக்காங்க இவங்க வாழ்வாதாரம் இன்றைக்கி இப்போ பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே அதாவது நிறுத்தம் மீன் பிடிக்க கடலுக்கு யாரும் மீன் பிடிக்க யாரும் போகலை மீனவர்கள் அப்போ அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது நேற்றைய தினம் அந்த கடற்கரை மீனவ மீனவர்களை சேர்ந்து கடற்கரை கிராமத்தை சேர்ந்த அனைவருமே போய் ஆம்புலி நகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க தொடர்ந்து இருபத்தாறு இருபத்தேழு நாளாக இன்றைக்கி போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு அரசு தரப்பில் யாருமே போகலை மாவட்ட நிர்வாகமும் போகல அரசும் போகல அதாவது அந்த தொகுதியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கி அந்த துறைக்கே அமைச்சராக இருக்கிற அனிரா ராதாகிருஷ்ணன் முதற்கொண்டு அந்த இதை போய் பார்வையிட போகல அந்த மக்களை சமாதானப்படுத்த போகலை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அந்த போராட்டம் மேலும் மேலும் வலுவடைஞ்சிக்கிட்டு இருக்குது வலுவடைஞ்சு இன்றைக்கி மாவட்டம் முழுவதும் உள்ள மீனவர்களெல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு இதுக்கு விரைவாக மாவட்ட நிர்வாகம் இல்லைன்னாக்கி அரசு நடவடிக்கை எடுத்து அந்த போர்க்கால நடவடிக்கையில் அதை முடித்தால் மட்டும்தான் அதை தூண்டில் வளைவு போட்டால் மட்டும்தான் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் இப்போ போட்டிருக்கிற கேட்டதோ தூண்டில் வளைவு போட்டிருக்கிறது தூண்டில் பாலம் இதனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை இதுதான் முக்கியமான ஒரு கருத்து இப்போ கலெக்டர் வந்து சொல்லியிருக்கோம் கலெக்டர் கலெக்டரும் நீங்களும் போய் பார்க்கலன்னு சொன்னோம் அதை நான் பேசணும் பேசணும்னு தான் கலெக்டர் சொல்கிறார தவிர நான் போய் அந்த இடத்த பாம்பேன்னு கலெக்டர் சொல்லலை அதனால் போய் பார்த்தா தான் அது உண்மை நிலமாக புரியும் அந்த மக்களும் சமாதானம் அடைவாங்க அதனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த மக்களை பரிந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க மேலும் அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கலன்னா எங்களுடைய பொதுச்செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று அண்ணா திமுக சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கோம் என்பதை தெரிவித்துள்ள செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள